தமிழ்நாடு முழுவதும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடங்கி இருக்கிறது. விவரங்களோடு எமது செய்தியாளர் குணசேகரன் இணைகிறார். குணசேகரன், பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை எத்தனை மாணவ மாணவிகள் எழுத இருக்கிறாங்க, விவரங்கள் என்ன?
பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று தற்பொழுது தொடங்கி இருக்கிறது. முதல் நாளான இன்று மொழித் தேர்வு தொடங்கி இருக்கின்றன. இன்று முதல் ஏப்ரல் எட்டாம் தேதி வரை பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கான அந்த பொதுத் தேர்வு நடைபெற இருக்கிறது. இந்த தேர்வினை மாநிலம் முழுவதும் நாலாயிரத்தி நூத்தி ஏழு தேர்வு மையங்களில் ஒன்பது லட்சத்து முப்பத்தி எட்டு ஆயிரம் பேர் இந்த தேர்வினை எழுத இருக்கிறார்கள். அதே போல பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினாறு பள்ளிகளில் இருந்து ஒன்பது லட்சத்து பத்தாயிரத்தி இருபத்தி நாலு மாணவர்களும் இருபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழு தனி தேர்வர்களும் அதே போல இருநூத்தி முப்பத்தி ஐந்து சிறை கைதிகளும் இந்த தேர்வினை எழுத இருக்கிறார்கள். அதே போல தேர்வு அறை கண்காணிப்பாளர் பணியில் நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறு ஆசிரியர்கள் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாக பள்ளிக்கல்வித்துறை தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல முறைகேடுகளை தடுக்கவும் இந்த தேர்வு அறைகளை கண்காணிப்பதற்காகவும் நாலாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஓரு நிலையான மற்றும் பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மாவட்ட ஆட்சியர், முதன்மை கல்வி அலுவலர், வருவாய்த்துறை அதிகாரிகள் தலைமையில் சிறப்பு கண்காணிப்பு குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. முன்னூத்தி நான்கு வினாத்தாள்கள் கட்டுக்காப்பு மையங்களில் வைத்து பராமரிப்பதற்காக இருபத்தி நாலு மணி நேரமும் தானிய அந்த ஆயுதம் ஏங்கி இருக்கக்கூடிய அந்த காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட இருக்கிறார்கள். அதே போல ஒவ்வொரு தேர்வு மையங்களிலும் பாதுகாப்பிற்காகவும் அதே போல தேர்வு மையங்களில் சிறப்பு ஏற்பாடுகளை செய்யவும் ஏற்கனவே பள்ளிக்கல்வித்துறை தரப்பிலிருந்து அந்த தேர்வு மையங்களுக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தேர்வு மையங்களில் குடிநீர், இருக்கை, மின்சாரம், காற்றோட்டம், வெளிச்சம், அதே போல கழிப்பறை வசதிகள் உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளும் இருக்க வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை ஏற்கனவே தெரிவித்திருந்த நிலையில் மாணவர்களுக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் அவர்களுக்கு அந்த அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் எனவும் பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தேர்வு எழுத வரக்கூடிய அந்த மாணவ மாணவிகள் உள்ளே செல்லும் பொழுது அந்த வினாத்தாள் மற்றும் வினாத்தாளில் பயன்படுத்தக்கூடிய அந்த பென்சில், பேனா என்பது கலர் கருப்பு அல்லது ப்ளூ கலர் அந்த நிறத்தில் மட்டுமே பயன்படுத்த வேண்டும், மற்ற வண்ணங்களில் பயன்படுத்தக்கூடாது எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. அதே போல அவர்கள் உள்ளே எடுத்துச் செல்லக்கூடிய அந்த பொருட்கள் எதுவும் அந்த எலக்ட்ரானிக் பொருட்கள் இருக்கக்கூடாது என்ற ஒரு தகவலையும் பள்ளிக்கல்வித்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல சுமார் மூன்று மணி நேரம் நடைபெறக்கூடிய இந்த தேர்வு தற்பொழுது தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஏப்ரல் எட்டாம் தேதி வரை பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு நடைபெற இருப்பதாக பள்ளிக்கல்வித்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையில் பல்வேறு பள்ளிகளில் இந்த பொதுத் தேர்வு நடைபெற இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.